வாட்டர் பட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஆமாம், இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். ப்ளஸ் இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கு ஸ்பீக்கரோட.
Okay.
ஸ்பீக்கர்னா இப்போ வந்து ஒன் வே ஆடியோ தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து டூ வே ஆடியோ. அவங்க பேசுறது நம்மளுக்கு கேட்கும், நம்மளும் பேசலாம்.
Two A D. Okay
இந்த பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
okay
நிறைய காலேஜஸில் ஸ்கூல்ஸ்லாம் இது வச்சுருக்காங்க.
okay.
So அவங்களால பேச முடியும், அவங்க கம்யூனிகேட்டும் பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருட வரானா ஒன்று நாங்கள் பார்த்துட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், ஒன்று ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு ஆமாம்
ஓ ஆ நம்ம ஆனால் தூங்கிட்டு தான் இருப்போம். ஆனால் வந்து இந்த இதில் நம்ம வந்து சொல்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம்.
செட் பண்ணிக்கலாம். CCTV கேமரால மொத்தம் மூணு வேரியன்ட் தான் இருக்கு.
ம் ஓகேங்க.
Analog camera, I P camera, WiFi camera. இந்த மூணுமே எப்படி installation, service, configuration, troubleshooting என்னென்னலாம் பண்ணணும் கிளியராக சொல்லி கொடுத்துரும்.
ஓகே. ஆ
கேமரா தௌசண்ட் ருபீஸ் உங்களோட காஸ்ட் ப்ரைஸ்.
ஓகே.
கஸ்டமர் விற்கும் போது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கணும். அவங்க ப்ரைஸும் சொல்லிடும், கஸ்டமர் ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னா அதையும் கிளியராக உங்களுக்கு என்ன பண்ணால் சொல்லி கொடுத்துரும்.
ஆ ம்
இது வீடியோ காலிங் கேமரா. இப்போ வெளிநாட்டுலாம் இருக்காங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் வீடியோ கால் இல்லாமல் இது மாதிரி வீடியோ காலிங் கேமரால நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ம் ஓ
என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு கேமராவும் கிளியராக உங்களுக்கு கழட்டி கேமராக்குள்ள என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குது, டிவிஆருக்குள்ள என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குது, அந்த ஸ்பேர் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே சொல்லி கையில் கொடுத்துரும்.
ஓகே. ஆ ஓகே. அப்ராடில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வந்து ட்ரைனிங் வந்து அவைலபிள் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் வீடியோ காலில் பண்ணி சொல்லுவீங்களா?
Online training pre recorded video course வச்சுருக்கோம்.
ஓகே.
அதில் வந்து அவங்க ஜாயின் பண்ணி அவங்க கற்றுக்கலாம்.
இப்போ நம்ம ட்ரைனிங் அந்த ரெண்டு த்ரீ டேஸ் எடுக்கிறோம் அப்படின்றப்போ வந்து இப்போ ஸ்டே பண்ணுறது ரூம் ஆகட்டும், இல்லை ஃபுட் ஆகட்டும், இல்லை நம்மளுக்கு வந்து இங்கே சார்ஜ் ஆகட்டும், அதெல்லாம் எப்படிங்க? இதான் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்கன்றதுக்கான ஒரு இதுவும் இங்கே கொடுத்துறாங்க, யூ விஷன்றதும் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்
ஸோ இது வந்து நம்ம எங்கே வேணால் தைரியமாக காமிச்சிக்கலாங்களா?
ஆமாம், இது வந்து ஐஎஸ்ஓ ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் தான். இது நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
ஓகே, காமிச்சிக்கலாம். இப்போ இருக்க டைமில் நீங்கள் எங்கே போனாலும் வாட்ச்மேன் இருக்காங்களோ இல்லையோ, ஒவ்வொரு வீட்டுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து CCTV கேமரா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக இருக்குது. வீடுன்னு இல்லைங்க, ஹாஸ்பிட்டல், லாட்ஜு, இல்லை ஹோட்டலு, இல்லை வந்து இப்போது டிராஃபிக் போலீஸே பார்த்தீங்கன்னா அங்கங்கே CCTV கேமரா வச்சிடுறாங்க. டிராஃபிக் போலீஸே இப்போ நிறைய இடத்துல எடுக்கிறது இல்லை, ஆட்டோமேட்டிக்காக வந்து ஃபோட்டோ கேமரா எடுத்து உங்களுக்கு ஃபைன் இதெல்லாம் வந்துடுது. சரிங்களா? ஸோ அப்படின்றப்போ வந்து இப்போது CCTV கேமரா அப்படின்றது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயமா இருக்குது இந்தியாவில். ஸோ வேர்ல்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து எங்கே போனாலும் நீங்கள் CCTV கேமராவை பார்க்கலாம். பட் இம் இந்தியாவில் இப்போ நல்லாவே இம்ப்ரூவ் ஆகிட்டு வருது. CCTV கேமராவோட அவேர்னஸ் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே எடுத்து சொல்லிட்டு இருக்காங்க. அது ஒரு ப்ளஸ் பாயிண்டாகவே வந்து இருக்குதுங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பிஸ்னஸ் எடுத்து பண்ணால் எப்படி இருக்கும்? இப்போ வந்து நார்மலாக ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் ஒரு ஒன் பிஹெச் கட்டுறாங்க அப்படின்னாலும் வாசல் ஒரு CCTV கேமரா வச்சுக்கிறாங்க. ஒரு கடை சின்ன கடையை பத்துக்கு பத்து வைக்கிறாங்கனாலும் அங்கே ஒரு CCTV கேமரா வச்சுக்கிறாங்க. ஸோ அப்படின்றப்போ அந்த CCTV கேமரா வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுறதாகட்டும், அதை வாங்கி நம்ம வந்து ஒரு பிஸ்னஸாக பண்ணுறதாகட்டும், நல்ல ஒரு பிஸ்னஸாக வந்து நீங்கள் எடுத்து பண்ணலாங்க. பட் எனக்கு இதில் நாலேஜே இல்லை, ஒன்றுமே தெரியாது அப்படின்னா இனிமேல் கவலைப்பட தேவையில்லை. நம்ம சென்னையில் வந்து அயனாவரத்தில் பார்த்தீங்கன்னா யூவிஷன்ற இவங்க பார்த்தீங்கன்னா வந்து மூணே நாளில் ட்ரைனிங் கொடுத்துட்றாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு எல்லாம் கற்றுக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு சொல்ல முடியாது, நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கற்றுக்கலாம். ஸோ ஒன் பர்சன்டேஜ் கண்டிப்பாக அது யாருக்காக இருந்தாலும் ஒரு டவுட்டுன்றது வரத்தான் செய்யும். அதுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க?
ஹாய் சார், நல்லா இருக்கோம் சார்.
ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிஸ்னஸாக நீங்கள் கொண்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார்.
நம்ம சேனல்லையும் பார்த்தீங்கன்னா இது புதுசாக இருக்குது.
ஆமாம் sir.
சிசிடிவிக்கான சேல்ஸ் வீடியோலாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். ஒரு Training இன்ஸ்டியூட்டாக வந்து நம்ம வந்து போட்டதில்லை.
Okay okay sir. Okay sir.
மொபைலுக்கு போட்டிருக்கோம், வேறு வேறு Content போட்டிருக்கோம்.
Okay sir.
பட் இந்த டாபிக் வந்து கொஞ்சம் புதுசாகவும் இருக்குது.
Okay sir. Okay sir.
நிறைய பேர் பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் கொஞ்சம் நல்ல ஐடியாவாகவும் இருக்கும். நம்ம என்ன மாதிரி பண்ணுறோங்க?
Okay sir. Okay sir. So என் பேர் வந்து மீரான். எங்கள் CCTV training institute பேர் பார்த்தீங்கன்னா UVISION training institute.
ஓகே
நம்ம சென்னையில் இங்கே வந்து லொக்கேட் ஆயிருக்கோம் சார்.
ஓகே சரிங்க சரிங்க.
ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு five thousand C C T V installations overall நம்ம சென்னையில் வந்து பண்ணிருக்கோம்.
ஓகே.
ஸோ ஒரு செவன் ப்ளஸ் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாமே நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஒரு கோர்ஸாக இங்கே வந்து கிரியேட் பண்ணி ஒரு த்ரீ டேஸில் எவ்வளோ தூரம் எளிமையாக எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்க முடியுமோ அது மாதிரி நம்ம கொடுத்துட்ருக்கோம் சார்.
ம் ம். ஓகே ஓகே.
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே hundred percent practical training. C C T V கேமராவில் மொத்தம் மூணு வேரியன்ட் தான் இருக்குது.
ம். சரிங்க.
Analog camera, I P camera, Wi-Fi camera. இந்த மூணுமே எப்படி installation, service, configuration, troubleshooting என்னென்னலாம் பண்ணணும் கிளியராக சொல்லி கொடுத்துரும்.
ஓகே. ஆ. ஓகே.
அது போக ஒரு பிஸ்னஸ் மாடலையும் சொல்லி கொடுத்துரும். இது உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வரும், கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ்க்கு நீங்கள் செல் பண்ணலாம், ஹோல்சேல் எங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் ம். ஓகே.
இந்த கோர்ஸ் முடிஞ்சோடனே முதல்ல அஞ்சு பிஸ்னஸ் மாடல் இருக்குது. இதில் எந்த பிஸ்னஸ் மாடல் உங்களுக்கு கரெக்டாக சூட்டப் ஆகும், இதுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் செட்டப் ப்ராசஸ் என்னென்ன இருக்குது, marketing எப்படி பண்ணணும், இல்லை ஏ டு Z ஒரு கம்ப்ளீட் பிஸ்னஸே நம்ம இதில் சொல்லி கொடுத்துட்றோம்.
ம் ம். செட் ஆகும் அப்படி. Okay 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 okay. So இன்ஸ்டலேஷன்லேருந்து எல்லாமே பக்காவாக வந்து நீங்கள் வந்து சொல்லி கொடுத்துறீங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கேமரா ஒன்று பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்
இந்த கேமராக்குள்ளே ஒரு ப்ராப்ளம் இருக்குனாலும் அதுவுமே வந்து நம்ம எல்லாமே இந்த ட்ரைனிங்கில் இன்க்ளூடாக வந்துடுதுங்களா?
ஆமாம் ஜி. ஆமாம் ஆமாம். நம்ம இங்கே என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு கேமராவும் கிளியராக உங்களுக்கு கழட்டி கேமராக்குள்ளே என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குது, டிவிஆருக்குள்ள என்னென்ன ஸ்பேர்ஸ் இருக்குது, அந்த ஸ்பேர் வரைக்கும் ஏ டு Z எல்லாமே சொல்லி கையில் கொடுத்துருவோம்.
ஓகே. ஆ. ஓகே
இதோட ஒர்க்கிங் மாடலில் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம்.
ஓகே. இது மூணு நாள் தான் நீங்கள் டைம் கொடுக்குறீங்க, கண்டிப்பாக சாத்தியமாகுமா?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ப்ளஸ் பேட்சஸ் நம்ம எடுத்திருக்கோம் சார். மூணு நாளில் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கம்ப்ளீட்டாக இங்கே என்ன ட்ரெயின் ஆயிருக்காங்க.
ஓகே ஓகே.
ஸோ எங்ககிட்ட என்ன ஆப்ஷன் நம்ம வச்சிருக்கோம்னா இங்கே மூணு நாள் வந்து hundred percent class room training கொடுக்குறோம். இது போக ஃபீல்டு ஒர்க் வேணும்னா அவங்க எப்போ வேணாலும் எங்ககிட்ட வரலாம்.
ம் ம். ஓகே ஓகே
நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாசத்துல வெறும் மூணு நாள் மட்டும் தான் நம்ம ட்ரைனிங் எடுக்கிறோம் சார்.
ஓகே.
பேலன்ஸ் இருபத்தி ஏழு நாளுமே CCTV installation, sales, service வந்து பண்ணிருக்கோம்.
ம்.
இப்போ ஸ்டூடெண்ட் முடிச்சுட்டு இப்போ மூணு நாள் இங்கே ஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க.
ஓகே.
அப்புறமா அவங்க ஊருக்கு போயிட்டு ஒரு வாரம் கழிச்சோ ஒரு அஞ்சு நாள் கழிச்சோ திரும்ப எங்ககிட்ட வந்து ஃபீல்டு ஒர்க் எத்தனை நாள் வேணாலும் அவங்க வந்து எடுக்கலாம்.
ம் ம்.
அதுக்கு வந்து எங்கிட்ட என்ன கிடையாதுன்னா ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது சார்.
கிடையாது. ஓகே. ஸோ இப்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாங்களா? ஏன்னா பேசிகிட்டே இருக்கும்போது வந்து அவங்களுக்கு கொஞ்சம் புரியாமல் இருக்கலாம்.
Ah okay sir.
பட் இருந்தாலும் நீங்கள் இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்தால் தான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே புரியும்.
Okay sir.
பட் இருந்தாலும் ஒரு ஓவராலாக வந்து ஒரு பேசிக்காக நம்ம அப்படியே காமிச்சிடலாம்.
Okay sir. Okay sir.
மெயினாக வந்து இவங்க CCTV வந்து இங்கே சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. சென்னையில் நீங்கள் ஏதாவது CCTV உங்கள் வீட்டுக்கு இல்லை ஆஃபீஸ்க்கு ஷாப்புக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணோம் அப்படின்னா சென்னையில் இருக்கவங்க மட்டும் இவங்களை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. தமிழ்நாட்டில் இல்லை நார்த் சைடு வேறு எங்கேருந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணாலும் ஸோ இவங்களால வர முடியாது. பட் இருந்தாலும் ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு நைன்ட்டி பர்சன்டேஜ் சென்னையில் வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அன்னைக்கோ இல்லை நெக்ஸ்ட் டேவே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ இங்கே அப்படியே சொல்லிடுங்க பிரதர்.
Okay sir. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம CCTV கேமராவில் இது வந்து I P camera sir. So I P camera setup இங்கே வச்சுருக்கோம். இது என்விஆர், இது பியூ சுவிட்ச், இது ரவுட்டர். ஸோ இது எப்படி செட்டப் பண்ண முடியும்னு இங்கே வந்து செட்டப் வச்சுருக்கோம். இது என்விஆர் செட்டப்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அனலாக் கேமரா செட்டப். அனலாக் கேமரால என்னென்ன இருக்கும், எஸ்எம்பிஎஸ் கேமரா, மானிட்டர், இந்த செட்டப் இங்கே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம்.
ம் ம். ஓகே.
ஸோ இதுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் வேணும்னா இதெல்லாம் அட்வான்ஸ் லெவல் என்விஆர் உங்களுக்கு.
ம் ம்.
ஸோ இது ஹிக்விஷன் என்விஆர், இது ஹை ஃபோக்கஸ் என்விஆர், இது சிபி ப்ளஸ் பிராண்டு.
ம்.
இதுலேயும் உங்களுக்கு ஏ டு Z எல்லாமே நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறோம். இது வந்து என்னென்னா நம்ம ஸ்பேர்ஸ் வரைக்கும் எல்லாமே வச்சுருக்கோம்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பேர்ஸு, கேமராஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும்.
மேலே இருக்குது. ஓகே.
ஸோ இதில் ஸ்பேரில் எப்படி அசம்பிள் பண்ணணும், வாங்கணும், ஏ டு Z வரைக்கும் உங்களுக்கு இங்கே என்ன பண்ணால் கிளியராக வந்து நம்ம சொல்லி கொடுத்துட்றோம்.
சொல்லி கொடுத்துட்றீங்க.
ப்ளஸ் இங்கே நம்மகிட்ட எல்லாமே லைவ் டெமோ இருக்குது. இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கேமராவோட லைவ் டெமோ தான்.
ஓகே. டெமோ.
இது அனலாக் கேமரா, இங்கே வந்து இந்த கேமராவோட அக்சசரிஸ் என்னென்ன இருக்குன்னு ஏ டு Z எல்லாமே இருக்குது.
ஓகே.
இந்த டெமோ வச்சு கிளியராக சொல்லி கொடுத்துரும்.
ஓகே. எல்லாமே லைவ். இப்போ இந்த கேமரா எல்லாமே ஆனில் தான் இருக்குது.
ஆமாம், இப்போ இந்த கேமரா எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டிவியில் உங்களுக்கு என்னென்னா லைவாக தான் உங்களுக்கு வந்து ஓடிட்டு இருக்கு.
இங்கே பாருங்கள், இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஒம்பது கேமரா கிட்ட இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்
எல்லாத்துலேயும் நான் தெரியுவேன். இங்கே பாருங்கள், நான் கையை இப்படி தூக்கணுன்னா இங்கே பாருங்கள். ஸோ இங்கே இங்கே இருக்க கேமரா தான் ஒர்க் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
எல்லா இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து என்னுடைய கை வந்து தெரியுது பார்த்தீங்களா. ஆனால் வேறு வேறு குவாலிட்டியில் வந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், எல்லாமே மெகா பிக்சல் ஒன்று ஒன்று வேறு.
மிஷின் வந்து மாறும்.
ஆமாம், ப்ளஸ் இது எல்லாமே ஏஐ கேமரா சார்.
ம். ஓகே.
ஏஐ கேமரானா இங்கே பாருங்கள், நம்மளோட ஃபேஸ் இங்கே வந்துட்டே இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் எல்லாமே நம்ம லேட்டஸ்ட் டெக்னாலஜி கேமராஸ் தான் இங்கே வந்து ட்ரைனிங்கே கொடுக்குறோம்.
ஆமாம்.
ஸோ இந்த டெக்னாலஜி எப்படி ஒர்க் ஆகுது, எப்படி செட்டிங் பண்ணணும், வாங்கணும், செய்யணும் எல்லாமே சொல்லி கொடுத்துறோம்.
ஓகே. ஆ ஆ. நல்லா டிஸ்டன்ஸில் இருக்கவங்களுக்கு கூட வந்து ஃபேஸ் வந்து க்ளோஸ்அப்பில் வந்து கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துரும்.
ஆமாம், ஃபோட்டோ எடுத்து வந்து காமிச்சிருக்கோம்.
ஓகே.
இதெல்லாம் அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ். அதே மாதிரி ஐபி கேமராஸும் பண்ணுறோம்.
ஓகே.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா I P camera.
Okay.
So I P கேமராலேயும் நிறைய மெகா பிக்சல் இருக்குது. இதெல்லாம் நம்ம ரோட்டில் போடுவோம்.
ஐபின்றப்ப அவுட்டோரில் போடுறது.
ஆமாம், ஐபி என்பது இன்டர்நெட் ப்ரோட்டோகால் கேமரா.
ஓகே.
இப்போ இருக்க அட்வான்ஸ் கேமராஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ஸ்ட்ரீட்ஸில், இந்த போலீஸ் ஸ்டேஷனில் இதில் போடுற அந்த பெரிய கேமராஸ் இது.
ஓகே. ம் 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 ம்.
இது எல்லாமே வயர்லெஸ் கேமராஸ். வயர்லெஸ் கேமரானா நம்ம வந்து வயர்லெஸ்ஸாக இதை பேர் பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் வந்து அப்போ ஸ்ட்ரீட்டில் இருக்கிறதுங்கள.
ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ இதில் வாட்டர் போட்டாலும் ஒன்றும் ஆகாது.
ஆமாம், இது எல்லாமே வாட்டர் ப்ரூஃப். ப்ளஸ் இதெல்லாம் இப்போ லேட்டஸ்ட்டாக இருக்கு ஸ்பீக்கரோட.
Okay.
ஸ்பீக்கர்னா இப்போ வந்து ஒன் வே ஆடியோ தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து டூ வே ஆடியோ. அவங்க பேசுறது நம்மளுக்கு கேட்கும், நம்மளும் பேசலாம்.
Two eight.
இப்போ இதெல்லாம் பிஏஎஸ் பப்ளிக் அட்ரஸ் சிஸ்டம்னு சொல்லுவாங்க.
Okay. Okay.
நிறைய காலேஜஸில் ஸ்கூல்ஸ்லாம் இதை வச்சுருக்காங்க.
Okay.
So அவங்களால பேச முடியும், அவங்க கம்யூனிகேட்டும் பண்ண முடியும். இது ஃபுல்லாக.
ஸோ சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த அலாரம் அடிக்கிற மாதிரியெல்லாம் வந்து நான் பார்த்துருக்கேன் நான்.
ஆமாம், அதெல்லாம் இந்த கேமராஸ் தான் உங்களுக்கு.
இதுலெல்லாம் வந்து அந்த டைம் செட் பண்ணுறாங்க.
இது எல்லாமே அலாரம் அடிக்கிற கேமராஸ் தான் உங்களுக்கு.
இப்போ நைட்டு தூங்க போகிறாங்க, ஒரு பத்து மணிக்கு மேலே அந்த சைடு யார் வந்தாலும் ஒரு அலாரம் அடிக்கிற மாதிரி வந்து செட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதில் வந்து உங்கள் ஓன் வாய்ஸே ரெக்கார்ட் பண்ணலாம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு திருட வரானா ஒன்று நாங்கள் பார்த்துட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம், ஒன்று ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குன்னு.
ஓ. ஆ. நம்ம ஆனால் தூங்கிட்டு தான் இருப்போம். ஆனால் வந்து இந்த இதில் நம்ம வந்து சொல்கிற மாதிரி செட் பண்ணிக்கலாம்.
ஆமாம், செட் பண்ணிக்கலாம். Voice own voice set பண்ணிக்கலாம்.
Okay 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 okay.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை கேமரா. Wi-Fi camera நிறைய மாடல் இருக்குது.
ம்.
இந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா டியூவல் லென்ஸ்.
ஓகே.
டியூவல் லென்ஸ்னா ஒரு இதுலேயே ரெண்டு விஷன் வந்து இருக்கும்.
ம்.
இது ஃபிக்ஸட் விஷன், இது rotation vision.
Okay.
So dual lens, இது சிங்கிள் லென்ஸ், இது வீடியோ காலிங் கேமரா.
ம்.
இப்போ வெளிநாட்டுலாம் இருக்காங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் வீடியோ கால் இல்லாமல் இது மாதிரி வீடியோ காலிங் கேமரால நீங்கள் வந்து பார்த்துக்கலாம்.
ம்.
இது ஒரு டியூவல் லென்ஸ் கேமரா.
ஓகே.
இங்கே இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு single lens, dual lens camera.
ம்.
இது சோலார்.
சோலாருங்களா? ஓகே.
கரண்ட்டே இல்லைன்னா கூட இந்த சோலார் கேமரால உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒர்க் ஆகும்.
ஆ ரன் ஆகும்.
ஆமாம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் video door phone, video door phone இங்கே எல்லாமே இருக்குது.
ம்.
இது எல்லாமே கேமராஸ் ஒரு ஒரு மாடல்ஸ் தான் உங்களுக்கு.
Okay okay okay. So இப்போது கேமராலே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. ஆக்சுவலாக வந்து இப்போ லைவாக நான் பார்த்துட்டு இருக்கேன். நான் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெரைட்டி இருக்குது. எனக்கு வந்து அதாவது கேமராவில் இவ்வளோ வெரைட்டி இருக்குதுன்றப்போ நம்மளுக்கே புரியாது. பட் அந்த த்ரீ டேஸ் ட்ரைனிங்கிறப்போ வந்து ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுவாங்க. இப்போ காலையில் எவ்வளோ டைம்ல இருந்து எந்த டைம் வரைக்கும் நீங்கள் கிளாஸ் எடுப்பீங்க?
நம்ம மார்னிங் வந்து டென் தேர்ட்டிக்கு கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓகே.
ஈவினிங் வந்து நைட் எயிட் பிஎம் வரைக்கும் எடுப்போம். Three டேஸும் full day class இருக்கும்.
Eight P M. ஓகே, ஃபுல் டேவுமே இருக்கும். லஞ்ச் டைம் அதெல்லாம் ஒதுக்கிட்டு.
ஆமாம், லஞ்ச் பிரேக் எல்லாமே இருக்கும். அது போக ஃபுல் டே கிளாஸ் மாதிரி நம்ம இதில் எடுக்கிறோம்.
கண்டிப்பாங்க. இதில் வந்து சில சர்ப்ரைஸான விஷயம்லாம் வச்சுருக்காங்க. அந்த சர்டிஃபிகேட் ஆகட்டும், அந்த ஃப்ரீ இதெல்லாம் வந்து வேறு இருக்குது. ஸோ அதுவும் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்கே இருக்கிறதெல்லாம் என்னதுங்க? கீழே இருக்கல ஃபிங்கர் இது இருக்குது. இதுக்கும் நீங்கள் வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்களா?
ஆமாம், இப்போ பயோமெட்ரிக்ஸ்க்கு நம்ம செப்பரேட் கிளாஸ் நம்ம வச்சிருக்கோம். So CCTV camera வந்து செப்பரேட்டாக த்ரீ டேஸ் கொடுக்குறோம்.
okay ஓகே.
இன்கேஸ் எனக்கு பயோமெட்ரிக்ஸ், ஃபயர் அலாரம், இபிபிஎக்ஸ் இது வேணும்னா இதுக்கும் தனியாக நம்ம வந்து கிளாஸ் கண்டக்ட் பண்ணுறோம்.
ம் தனியாக. ஓகே. பட் இது ரெண்டும் மிங்கிள் ஆகி பண்ணுறதில்ல, கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க.
ஆமாம், இந்த ரெண்டும் மிங்கிள் ஆகி நம்ம பண்ணுறதில்ல. ஏன் பண்ணுறதுனா கன்ஃபியூஷன் ஆகிடும்.
கண்டிப்பாங்க.
CCTV கேமரா மட்டும் ஃபோக்கஸ் பண்ணால் அவங்களுக்கு கிளியராக அது புரியும்.
ஓகே.
முன்னாடி எல்லாமே மிங்கிள் பண்ணி கொடுத்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
எண்ட் ஆஃப் the டே ஸ்டூடெண்ட்டுக்கு புரிஞ்சிச்சா பார்த்தீங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகிடுறாங்க.
Okay okay
அதனால ஒன்லி சிசிடிவினா CCTV மட்டும் தான் கொடுக்குறோம்.
ஓகே. ஸோ இப்போ வந்து ட்ரைனிங் எல்லாம் நான் வந்து எடுத்துட்டேன். எனக்கு வந்து ஓரளவுக்கு கான்ஃபிடென்ட் ஆகி வந்துருச்சு.
ஓகே,
இப்போது நான் இதில் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்? இப்போ வந்து நான் பல்காக தான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுமா, இல்லை எனக்கு ஆர்டர் வந்ததுக்கப்புறம் ஹோல்சேல் ஷாப்பில் போய் நான் வந்து வாங்கி இன்ஸ்டலேஷன் பண்ணி அந்த மாதிரி வந்து பண்ணலாமா? ஸோ இதில் எந்த மாதிரி கொண்டு போகலாங்க?
மேக்ஸிமம் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படித்து முடிச்சுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஜஸ்ட் விசிட்டிங் கார்டு அடிச்சுட்டு பேம்ப்ளெட் அடிச்சுட்டு சரௌண்டிங்கில் கொடுப்பாங்க. ஒரு கஸ்டமர் ஒரு நாலு கேமரா செட்டு ஆர்டர் கொடுத்துட்டாருன்னா அப்புறமா தான் அவங்க அந்த ஹோல்சேல் கடையில் போய் என்ன பண்ணுவாங்க, நாலு கேமரா செட்டுக்கு ப்ராடக்ட் வாங்க.
ஓகே. ம் ம்.
அதுவும் கஸ்டமர்ட்டே அட்வான்ஸ் வாங்கிடுவாங்க.
ஓகே.
ஒரு நாலு கேமரா செட்டுக்கு காஸ்ட் ப்ரைஸ் ஒரு பத்தாயிரம் வருதுன்னா பத்தாயிரம் கஸ்டமர்ட்ட என்ன பண்ணுவாங்க, அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்க போய் ப்ராடக்ட் வாங்கி இன்ஸ்டால் பண்ணிட்டு பேலன்ஸ் என்ன பண்ணுவாங்க, இன்ஸ்டால் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா வாங்குவாங்க.
ம் ம்.
இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே இல்லாமல் எல்லாருமே நிறைய பேர் இந்த தொழில் பண்ணிட்டுருக்காங்க.
ஓகே. கண்டிப்பாக ஒரு ஆர்டர் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்ககிட்டயே அட்வான்ஸ் வாங்கி நம்ம பண்ணுற மாதிரி கொண்டு போய்க்கலாங்க.
ஆமாம், அதுதான் CCTV பிஸ்னஸோட கான்செப்ட்.
ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த அளவுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸாக கொடுக்குறீங்கன்றது அது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்படிதாங்கல்ல?
ஆமாம் ஆமாம், ஹோல்சேல் டீலர்ஸ் வந்து நம்ம நிறைய பேர் நம்ம லிங்க் வச்சுருக்கோம்.
ஏன்னா வந்து ஓகே
நம்ம ஸ்டூடெண்ட்க்கு என்ன பண்ணணும்னா யார் யார்கிட்ட இப்போ ஹிக்விஷன்னா அதில் நம்பர் ஒன் ஹோல்சேலர் யார், ஹை ஃபோக்கஸ்க்கு யார், தவ்வாக்கு யாருன்னு தனித்தனியாக லிஸ்ட் வச்சுருக்கோம்.
ஓகே
எல்லா ஹோல்சேலர்ஸோட நம்பர்ஸும் அவங்க கையில் வந்து கொடுத்துருவோம். அவங்க கிராஸ் செக் பண்ணிட்டு யார்கிட்ட வாங்கணுமோ அவங்க வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே. பட்டு ப்ரைஸ் எல்லாம் வந்து தெரியுங்களா? சொல்லுவீங்களா? இது இந்த இதுனா இவ்வளோ தான் ப்ரைஸு.
ஆமாம், நாங்கள்
ஏன்னா வந்து ஒரு நாலேஜே இல்லாமல் உள்ளே வருவாங்க.
ஆமாம்
இப்போ வந்து சில பேர் வந்து டென்த்து தான் படிச்சிருப்பாங்க, சில பேர் டிகிரி படிச்சிருப்பாங்க. ஸோ அப்படின்றப்போ இந்த மார்க்கெட் ப்ரைஸ்லாம் நம்மளுக்கு தெரியாது.
ஆமாம்
ஸோ அப்போது நீங்கள் வந்து இங்கே ட்ரைனிங் கொடுக்கும்போதே இந்த கேமரானா ஹோல்சேல் ப்ரைஸ் இவ்வளோ தான், இது இவ்வளோ தான் வரும் அப்படின்னு சொல்லி அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், நாங்கள் வந்து அதை CCTV பிஸ்னஸ் புக்குன்னு ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து என்னென்னா எல்லா பிராண்ட் எல்லா மாடலோட ப்ரைஸும் இருக்கும்.
ஓகே.
அவங்களுக்கு கிளியராக சொல்லிடுவோம். புல்லட் கேமரா இந்த கேமரா இந்த ப்ரைஸு, இந்த கேமரா இந்த ப்ரைஸு.
ஓகே. ஆ.
உதாரணத்துக்கு இந்த கேமரா தௌசண்ட் ருபீஸ் உங்களோட காஸ்ட் ப்ரைஸு.
ஓகே.
கஸ்டமர் விற்கும் போது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் விற்கணும். அவங்க ப்ரைஸும் சொல்லிடுவோம்.
ஆ. ம்.
கஸ்டமர் ப்ரைஸ் மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோ இருக்குன்னா அதையும் கிளியராக அவங்களுக்கு என்ன பண்ணால் சொல்லி கொடுத்துருவோம்.
அதை விட நீங்கள் கம்மியாக சேல் பண்ணுறதும் அதிகமாக சேல் பண்ணுறதும் அது உங்களுடைய சாய்ஸ் தான்.
ஆமாம்,
சரிங்களா? ஸோ இப்போ அந்த சர்ப்ரைஸ்ன்னு சொன்னீங்களா, அது இங்கே தான் வச்சுருக்காங்க.
ஸோ இதில் என்னென்னா உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்றாங்க. சர்டிஃபிகேட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா நீங்கள் ஒரு பக்காவான ஒரு இன்ஸ்டலேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஆள் CCTV அப்படின்றதுக்கான ஒரு சர்டிஃபிகேட்டு, இங்கே தான் ட்ரைனிங் எடுத்திருக்கீங்கன்றதுக்கான ஒரு இதுவும் இங்கே கொடுத்துறாங்க.
ஆமாம் ஆமாம்
யூ விஷன்றதும் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்
ஸோ இது வந்து நம்ம எங்கே வேணால் தைரியமாக காமிச்சிக்கலாங்கல்ல.
ஆமாம் இது வந்து ஐஎஸ்ஓ ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் தான். இது நீங்கள் எங்கே வேணாலும் நீங்கள் வந்து கொடுக்கலாம்.
ஓகே, காமிச்சிக்கலாம். ஓகேங்க ஜி. ஸோ இதில் என்ன இருக்குது?
இதில் இதுதான் CCTV பிஸ்னஸ் புக்குன்னு சொன்னாலும் இந்த பிஸ்னஸ் புக்கில் வந்து ப்ரைஸ் ஹோல்சேலில் நீங்கள் யார்கிட்ட வாங்கணும், ஹோல்சேலில் உங்களுக்கு என்ன ப்ரைஸ் வரும், இது மாதிரி ஃபுல் ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும்.
ஓகே ஓகே
அதுக்கப்புறமா நீங்கள் ரீட்டைல் கஸ்டமருக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்கணும் அந்த ப்ரைஸ் லிஸ்ட் இருக்கும். இந்த CCTV பிஸ்னஸ் மாடல் இருக்குது.
ஓகேங்க.
நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னே நீங்கள் என்னென்ன இது பண்ணலான்னு இது மாதிரி மாடல் இருக்குது, இது இருக்குது.
ஓகே.
அது போக இங்கே நம்ம கோர்ஸ் நடத்தும் போது நம்ம பிளைண்டாக நடத்த மாட்டோம்.
ம்.
ஸோ இது மாதிரி நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும். ஸோ இந்த கேட்டகரி தான் இது பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேஜ் ஓவரால் இருக்கும்.
ஓகே.
இதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் இருக்கோ இந்த பாயிண்ட்ஸ் பிரகாரம் தான் நம்ம என்ன பண்ணோம்னா இவங்களுக்கு ஃபுல்லாக சொல்லிக் கொடுப்போம்.
சேம் ஸ்கூல் மாதிரி தான். இப்போ வந்து ஒரு கொஸ்டின் இருக்குது, இந்த கொஸ்டினுக்கு எனக்கு ஆன்சர் கிடச்சிருச்சு, இது எனக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா டிக் பண்ணிக்கிறது தான்.
ஆமாம் ஆமாம் திக் பண்ணிப்பாங்க.
ஸோ அவர் டிக் பண்ணிக்கலாம். எங்கே உங்களுக்கு வந்து டவுட் இருக்கோ அதை வந்து கொஸ்டின் மார்க் போட்டு வச்சுட்டு திரும்ப வந்து ரிப்பீட்டடாக கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம் ரிப்பீட்டடாக கேட்டுக்கலாம்.
ஆமாம், அது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரவுண்ட் பண்ணுவாங்க. ஆமாம்
ஸோ அதை பொறுத்தளவுக்கு எந்த வகையிலும் இவங்க சங்கடமே பட மாட்டாங்க.
ஆமாம்
ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இங்கே அக்சசரிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. இதை பற்றி சொல்லுங்க ஜி.
ஆமாம் இப்போ நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து ஃபுல்லாக கொடுத்துற மாதிரி cap, diary, pen, book, cable இது எல்லாமே நாங்கள் என்னென்னா அவங்களுக்கு வந்து இங்கே அவங்க டெஸ்டிங் பண்ணுறதுக்காக இது அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறது.
ஓகே
இது வீடியோ பலூனு, இது cable tester, cable signal tester, screw driver,
ஓகே. ஒரு கேமராவுக்கு வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே இங்கே இருக்கும்.
அது ஃபுல்லாகவே நம்ம ஆமாம்
ப்ளஸ் வந்து போகும்போது ட்ரைனிங் முடிச்சு போகும்போது கொண்டே போயிடலாம்.
அவங்க கையிலேயே நம்ம வந்து இது எல்லாமே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா கொடுத்துறோம்.
இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட்டே வாங்க மாட்டாங்க.
கிடையாது.
நீங்கள் ட்ரைனிங் எடுக்கக்கூடிய அந்த காஸ்ட்லேயே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இன்க்ளூடாக வந்துடும். சரிங்களா? ஸோ அப்போ வந்து எப்படின்னா ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ட்ரைனிங் அந்த ரெண்டு த்ரீ டேஸ் எடுக்கிறோம் அப்படின்றப்போ வந்து இப்போ ஸ்டே பண்ணுறது ரூம் ஆகட்டும், இல்லை ஃபுட் ஆகட்டும், இல்லை நம்மளுக்கு வந்து இங்கே சார்ஜ் ஆகட்டும், அதெல்லாம் எப்படிங்க?
ஓகே, ஸோ எங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து நம்ம கோர்ஸ் ஃபீஸ் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா நைன் தௌசண்ட் ருபீஸ் மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே
ஏற்கனவே சொன்ன மாதிரி நைன் தௌசண்ட் ருபீஸ்க்கு இந்த பேசிக் டூல்ஸு, ஒரு online pre record video course, அது த்ரீ தௌசண்ட் ருபீஸ் நம்ம செல் பண்ணுறோம். அது நம்ம வந்து காம்ப்ளிமெண்ட்டாக நம்ம கொடுத்துட்றோம். ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு அவுட் ஸ்டேஷன் தான் ஜாஸ்தி வராங்க.
ஓகே
அவங்களுக்கு என்ன பட்ஜெட் ஆகணும் பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் ஆப்போசிட்டில் ஒரு லாட்ஜிங்கில் தான் மேக்ஸிமம் எல்லா ஸ்டூடெண்ட் தங்குறாங்க.
ஓகே ஓகே
நாங்களே ஒரு லாட்ஜிங் ரெஃபரும் பண்ணிடுறோம். அங்கே ரூம் ரெண்ட் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் தான்.
ஓகே.
ஸோ ஃப்ரைடே மார்னிங் நேரம் இங்கே வந்து இறங்கிடுவாங்க.
ஆ. ம்.
ஃப்ரைடே ஒரு நாள் தங்குவாங்க, சாட்டர்டே ஒரு நாள் தங்குவாங்க, சண்டே மார்னிங் செக் அவுட் பண்ணிடுவாங்க. ரெண்டு நாள் ரூம் ரெண்ட் எட்நூறுவா வரும்.
ஓகே.
ஸோ அவங்க ஃபுட்டு இங்கே லோக்கல் எக்ஸ்பென்ஸ் காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வரும். ரெண்டாயிரம் ரூபாயில் இங்கே ஓவரால் அவங்க எக்ஸ்பென்ஸ் முடிஞ்சிடும்.
எல்லாமே.
நம்ம கோர்ஸ் ஃபீஸ் ஒரு நைன் தௌசண்ட் லெவன் தௌசண்ட் ருபீஸில் அவங்களுக்கு என்ன ஆகிடும், டோட்டல் எக்ஸ்பென்ஸே அவங்களால கவர் பண்ணிட முடியும்.
ம். பாருங்கள், லெவன் தௌசண்டில் வந்து ஒரு பிஸ்னஸையே நீங்கள் வந்து கற்றுக்கலாங்க. லெவன் தௌசண்ட்றது வந்து ரொம்ப ஒரு கம்மியான அமௌண்ட்டு தான். சரிங்களா? அதாவது இது வந்து நீங்கள் படிக்கிறீங்க, இது ஒரு படிப்பு. படிப்பை வந்து யாருனாலும் திருட முடியாது. ஒரு டைம் நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா லைஃப் டைம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு பிஸ்னஸாக நீங்கள் எடுத்து பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க. நல்ல ஒரு இன்ஸ்டியூட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது நான் எங்கேயும் கேள்விப்படலை இந்த மாதிரி CCTV training institute இருக்குன்ற மாதிரி பெருசாக எங்கேயும் கேள்விப்படல. யூடியூப்லேயோ எதுலேயோ வந்து நான் பெருசாக நான் பார்க்கவும் இல்லை. சென்னையில் வந்து இவங்க வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இப்போ இவங்க வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணுறாங்க. நம்மளே வந்து நிறைய ஆட்களை வேலைக்கு போட்டு நம்மளே நல்லா சம்பாதிக்கலாமே, தமிழ்நாட்டில் அங்கங்கே வந்து ஆட்களை போட்டு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தா இன்றைக்கி வந்து உங்கள்கிட்ட இப்படி எடுத்து சொல்ல மாட்டாங்க. நம்மளை மாதிரி எல்லாருமே வந்து ஒரு ஓனர் ஆகணும், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும்னு சொல்லி ஒரு மோட்டிவேஷனில் வந்து நல்லா பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக வந்து டேரெக்டாக வந்து ட்ரைனிங் எடுத்து பிஸ்னஸை எடுத்து நல்லபடியாக பண்ணுங்கள். இதுக்கு மேலே எந்த டவுட்டாக இருந்தாலும் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. அதேமாதிரி அப்ராடில் இருக்கீங்க அப்படின்னாலும் உங்களுக்கும் வந்து ட்ரைனிங் வந்து அவைலபிள் இருக்குது. அவங்களுக்குலாம் வீடியோ காலில் பண்ணி சொல்லிடுவாங்க.
Online training pre recorded video course வச்சுருக்கோம்.
ஓகே,
அதில் வந்து அவங்க ஜாயின் பண்ணி அவங்க கற்றுக்கலாம்.
கற்றுக்கலாங்க. ஸோ எந்த டவுட்டாக இருந்தாலும் தாராளமாக டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பர் வந்து கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி நீங்கள் வந்து இவங்ககிட்ட கேமரா வாங்கி இன்ஸ்டலேஷன் பண்ணணும், நம்ம லோக்கலில் உங்கள் வீட்டுக்கு இல்லை வந்து ஷாப் ஏதாவது தேவைப்படுது அப்படின்னாலும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். இவங்க வந்து இன்ஸ்டலேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு. சென்னையில் மட்டுங்க, நான் திரும்பி சொல்லிக்கிறேன், சரிங்களா? ட்ரைனிங் எடுக்கிறவங்க நீங்கள் எங்கேருந்து வேணால் வரலாம். ஸோ கண்டிப்பாக அப்படியே பிடிச்சவங்க பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. Bye.